அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் என்ற பாடத்தொடரில் அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தக்சீமுல் ஃபிஅலி பிஅத்திபாரி ஜமனிஹி. இதற்கு முன்பாக அஜ்ஸாவுல் ஜும்லா சம்பந்தமாக நாம் பார்த்தோம். ஜும்லாவுடைய வகைகள் சம்பந்தமாக பார்த்தோம். இஸ்மு, ஃபிஅலு, ஹர்ஃபு இதனுடைய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முன்னாடி பாடத்தில் பார்த்தோம். அடுத்ததாக ஃபிஅல் சம்பந்தமாக இங்கே குறிப்பிடுறாங்க. இந்த ஃபிஅலில் அது எத்தனை வகைகளாக பிரிகிறது, அது சம்பந்தமாக உள்ள விளக்கங்களை இங்கு குறிப்பிடுகின்றார். அதில் முதலாவதாக மாதியான ஃபேல் சம்பந்தமாக இங்கு பேசப்படுகிறது. மாதியான ஃபேல், மாதி அப்படின்னு சொன்னால் இறந்த காலம், சென்ற காலம், பாஸ்ட் டென்ஸ்க்கு சொல்லுவாங்க. ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருக்கணும். இப்போ ஃபேல் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்டால், ஒரு செயல் அது நடந்திருக்கணும் அல்லது நடக்க இருக்கணும். ஒரு செயல் அதில் இருக்கணும், ஒரு காலம் சம்பந்தப்பட்ட ஒரு செயல் அதில் இருக்கணும். அதே மாதிரி தனித்தும் அர்த்தம் தரணும். இஸ்முவுக்கு வேற விளக்கம், ஃபியலுக்கு வேற விளக்கம், ஹர்ஃபுக்கு வேற விளக்கம். அப்போ ஃபியலை பொறுத்தவரையில் ஏதாவது ஒரு காலம் அதில் கட்டாயமாக இருக்கணும். ஒன்று இறந்த காலமாக இருக்கலாம், அல்லது நிகழ்காலமாக இருக்கலாம், ப்ரெசன்ட் டென்ஸாக இருக்கலாம், அல்லது ஃப்யூச்சர் டென்ஸ் எதிர்காலமாக இருக்கலாம். அப்போ ஏதாவது ஒரு காலம் கட்டாயமாக அதில் இருக்கணும். அத்தோடு சேர்ந்து அதில் பொருளும் இருக்கணும், மீனிங்கும் அதில் இருக்கணும். அப்படியான வார்த்தைக்கு தான் ஃபேல், வினைச்சொல் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அதில் இங்கே மாதியான ஃபேல் சம்பந்தமாக பேசுகிறாங்க. மாதியான ஃபேல் அப்படின்னு சொன்னால் ஒரு காலம் இருக்கும், அந்த காலம் வந்து முடிஞ்சு போன ஒரு காலமாக இருக்கும். இப்போ எழுதினான் அப்படின்னா எழுதக்கூடிய ஒரு செயல் நடந்திருக்குது. இப்போ அவன் எழுதிக்கிட்டு இல்லை, இனிமேல் தான் அவன் எழுத போகிறான் அப்படிங்கிறதும் கிடையாது. எழுதி முடிச்சிட்டான், முடிஞ்சு போன ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி நம்ம விளங்கிக்கலாம். எந்த செயல் எடுத்தாலும் அந்த செயல் முடிஞ்சு போயிருக்கணும். சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது சாப்பிட்டேன், சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னு சொன்னால் சாப்பிடக்கூடிய ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. இல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், இனிமேல் தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அது இறந்த காலம் கிடையாது.
அதே மாதிரி படிச்சியா அப்படின்னு கேட்டால் படித்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ படிக்கக்கூடிய ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எந்த செயலெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சோ அது எல்லாமே மாதியான ஃபேல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் இந்த பகுதியில் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இப்போ தக்சீம் அப்படின்னு சொன்னால் பங்கு விரித்தல். தக்சீம் அப்படின்னா பங்கு விரித்தல், பங்கு போடுறது, கூறு போடுறது. சரியா? தக்சீம், தக்சீமுல் ஃபிஅலி, ஃபிஅலை பங்கு பிரித்தல். ஃபிஅலை ஒரு ஃபேல் எத்தனை வகைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி பங்கு போடுறோம். சரியா? தக்சீமுல் ஃபிஅலி, தக்சீமுல் ஃபிஅலி. சரி, ஃபிஅலை பங்கு பிரித்தல் எதை கவனித்து? பி இஅ்திபாரி, அதை சேர்த்து வாசிக்கும்போது பி அத்திபாரி, அந்த அலிஃபை நாம் வாசிக்க மாட்டோம். சரியா? பியையும் ஐனையும் சேர்த்து வாசிப்போம், அந்த அலிஃபை நாம் விட்டுருவோம். அந்த பி இல்லைன்னா இந்த இஅ்திபார் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் ஆரம்பத்தில் வந்தால் மட்டும்தான் நம்ம இஅ்திபார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அலிஃப் ஆரம்பத்தில் வந்தால் மட்டும்தான், இடையில வரும்போது அந்த அலிஃபை விட்டுருவோம். சரி, பி அத்திபாரி ஜமனிஹி, அதனுடைய அந்த ஃபேலினுடைய காலத்தை கவனத்தில் கொண்டு. சரியா? அதனுடைய காலத்தை, ஜமன் அப்படின்னா காலம், இஅ்திபார் அப்படின்னா கவனித்தல். சரி, தக்சீமுல் ஃபிஅலி, ஃபிஅலை பங்கு பிரித்தல், பிஅத்திபாரி ஜமனிஹி, அதனுடைய காலத்தை கவனத்தில் கொண்டு. சரி, இதுதான் இந்த தலைப்பு. அதில் முதலாவது அல் ஃபிஅலுல் மாதி, இறந்த காலம். அல் ஃபிஅலுல் மாதி, இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸ்க்கு சொல்லுவாங்க. என்னுடைய உதாரணங்களை முதல்ல பார்த்துருவோம். அல் அம்சிலத்து, உதாரணங்கள். ஜெரோல் கெல்பு, வகஃபர் ரஜுலு, தாஅல் கிதாபு, தக்கத்தி சாஅத்து, ஜாஅத்தில் பின்து, பாதத்தி தஜாஜத்து. சரி, இதில் எல்லாமே வந்துட்டு முதக்கராக உள்ள வார்த்தைகள், இதில் எல்லாமே முன்னஸாக உள்ள வார்த்தைகள். முன்னஸினுடைய அடையாளமாக இங்கே இத்து அப்படிங்கிறது வந்திருக்குது. அது ஏன் கசர் செஞ்சுருக்காங்கன்னா அதை சேர்த்து வாசிக்கும் போது கசர் வச்சு வாசிக்கிறாங்க. ஆனால் அசல் எப்படி இருக்கும்னா அங்கே கசருடைய குறியீடுலாம் இருக்காது. அங்கே என்ன தான் இருக்கும், சுக்கூன் தான் இருக்கும். சரியா? நம்ம சேர்த்து வாசிக்கிறதுக்காக அவங்க கசர் போட்டிருக்கிறாங்க, கசர் போட்டு படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்களே தவிர அசலில் தக்கத்து அப்படி தான் இருக்கும், ஜா அத் அப்படி தான் இருக்கும், பேதத் அப்படி தான் இருக்கும். சரியா? இத்து அப்படிங்கிறது தான் அந்த தேவுக்கு சுக்கூன் வச்சு தான் இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, அடுத்தது இதோட மீனிங் பார்த்துடலாம். ஜெரோல் கெல்பு, நாய் ஓடியது. இப்போ ஓடக்கூடிய ஒரு செயல் நடந்திருக்குது, நடந்து முடிஞ்சிருச்சு. நாய் என்ன பண்ணுச்சு? ஓடிருச்சு. ஓடிருச்சு அப்படின்னு சொன்னால் அது முடிஞ்சு போச்சு. ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இனிமேல் தான் ஓடும் அப்படின்னா அந்த செயல் இன்னும் நடக்கவே இல்லைன்னு அர்த்தம். சரியா? சரி, அடுத்தது வெக்கஃபர் ரஜுலு. வெக்கஃப நின்றார், மனிதன் நின்றான். சரியா? அர் ரஜுலு அப்படின்னா மனிதன் அல்லது ஒரு ஆண், ஆண் நின்றான், மனிதன் நின்றான். வெக்கஃப நின்றான், நிற்கக்கூடிய ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணிகிட்டு இருக்கான்? நின்றுட்டு இருந்தான், நின்றுட்டு இருந்தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நிற்கக்கூடிய ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. துஆ அல் கிதாபு, துஆ அல் கிதாபு புத்தகம் வீணாகிவிட்டது அல்லது தொலைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். துஆ அப்படின்னா வீணாகி விட்டது அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம், தொலைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். எது? அல் கிதாபு. அல் கிதாப் தொலைந்து விட்டது, புத்தகம் தொலைந்து விட்டது. சரி, அடுத்தது தக்கத்தி சாஅத்து. ஏன் இங்கே கசர் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு வார்த்தை வருது. தக்கத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அஸ்ஸாஅத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இப்போ முதலாவது வார்த்தையினுடைய கடைசி எழுத்தில் சுக்கூன் இருந்து, முதலாவது வார்த்தையினுடைய கடைசி எழுத்தில் சுக்கூன் இருந்து இரண்டாவது வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் அலிஃப்லாம், அந்த லாமுக்கு சுக்கூன் இருக்கணும். சரியா? அலிஃப்லாம் அந்த லாமுக்கு சுக்கூன் இருக்கணும். அல்லது இந்த லாமுக்கு பதிலாக வேறு ஏதாவது எழுத்தில் சுக்கூன் இருக்கணும். அலிஃபோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு எழுத்து, அந்த அலிஃப்லாம் பெரும்பாலும் வரும். அல்லது வேறு ஏதாவது வருவதாக இருந்தால் அலிஃப் லாமுக்கு பதிலாக அலிஃப் வேறு ஏதாவது, இந்த லாமுக்கு பதிலாக வேறு ஏதாவது எழுத்து வரலாம் இந்த ரெண்டாவது எழுத்தில். சரி, இப்போ இங்கே அலிஃப்லாம் இருக்குதுன்னு சொன்னால் முதலாவது வார்த்தையினுடைய கடைசி எழுத்து சுக்கூன் பெற்றும் இரண்டாவது வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் அலிஃப்லாமும் இருந்தால் அப்போ நாம் என்ன செய்யலாம்? இந்த முதலாவது வார்த்தையினுடைய கடைசி எழுத்தை நாம் கசரு செஞ்சு வாசிக்கணும். வாசிக்கும்போது எப்படி வாசிக்கணும்? கசரு செஞ்சு வாசிக்கணும். சரியா? சரி, அடுத்தது இதனுடைய மீனிங் பார்த்துடலாம். தக்கத்தி சாஅத்து, தக்கத்து அப்படின்னா அடித்தது. எது அடித்தது? அஸ்ஸாஅத்து மணி அடித்தது, மணி அடித்தது. ஜாஅத் வந்தால், அல் பின்து சிறுமி வந்தால் அல்லது மகள் வந்தால். பின்த் அப்படின்னு சொன்னால் சிறுமி அப்படின்னு சொல்லலாம், மகள் அப்படின்னு சொல்லலாம்.
ஜாஅத்தில் பின்து சிறுமி வந்தாள். அடுத்தது பேத்வத் முட்டையிட்டது. பேத்வத் அப்படின்னா முட்டையிட்டது அப்படின்னு அர்த்தம். பேத்வத் அப்படின்னா முட்டையிட்டது அப்படிங்கிறது அர்த்தம். அத்தஜாஜத்து, தஜ்ஜாஜத்து அப்படின்னு இந்த ஜீமுக்கும் இந்த ஜீமுக்கோ ஷத்து வச்சு நாம் சொல்லிடக்கூடாது. தஜாஜத்து அப்படி தான் சொல்லணும். கோழி முட்டையிட்டது, சேவல் முட்டையிட்டதுன்னு வாசிச்சிடக்கூடாது. சரியா? சேவல் வேற கோழி வேற. சரியா? சரி. பேத்வத்தி தஜாஜத்து கோழி முட்டையிட்டது. சரியா? இதுதான் இல்லை அல் அம்சிலால உள்ள விஷயம். இதை இன்ஷால்லா பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக அல் பஹ்ஸ் வரும். அதே மாதிரி இதனுடைய அல் காயிதாவும் சொல்லுவாங்க. அதை இன்ஷால்லா வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.